பல்லடம் அருகே பொங்கலூரில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட கால்வாயில் குளிக்கச் சென்ற மூன்று பேர் பலி. இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு இளைஞரின் சடலம் மீட்பு. போலீசார் விசாரணை. பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்காலில் கடந்த வாரம் தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் வாய்க்கால் முழுவதும் நிரம்பி தண்ணீர் சென்று இந்நிலையில் திருப்பூரை சேர்ந்த சந்தோஷ், அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி வீணா மற்றும் பதினெட்டு வயது சிறுமி பிரீத்தா ஆகிய மூன்று பேரும் வாய்க்காலுக்கு குளிக்க செல்வதாக கூறி பிஏபி வாய்க்காலுக்கு நேற்று மதியம் வீட்டில் இருந்து கிளம்பியுள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு மூன்று பேரும் வீட்டிற்கு திரும்பாத நிலையில் அவரது உறவினர்கள் தேடி வந்தனர். இதுகுறித்து அவினாசி பாளையம் காவல் நிலையத்திலும் தகவல் அளித்துள்ளனர். இந்நிலையில் இன்று பொங்கலூர் அருகே தேவனாம்பாளையம் என்ற இடத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலில் நீரில் இழுத்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த நிலையில் வீணா மற்றும் பிரீத்தா ஆகிய இருவரின் உடல்கள் கரை ஒதுங்கியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அவினாசி பாளையம் காவல்துறையினர்.